பவுண்டரி அடிப்பதில் எந்த பேட்ஸ்மேனும் தொடாத பிரம்மாண்ட ipl மைல்கல்லை எட்டிய விராட் கோலி. ipl வரலாற்றில் விராட் கோலி ஒரு மாபெரும் சாதனையை நிகழ்த்தியுள்ளார். ipl தொடரில் ஆயிரம் பவுண்டரிகளை அடித்த முதல் வீரர் என்ற பிரம்மாண்ட சாதனையை விராட் கோலி படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் விராட் கோலி ipl தொடரில் விளையாடி வருகிறார். ipl தொடரில் அதிக ரன்கள் குவித்த வீரராகவும் விராட் கோலி திகழ்கிறார். இவர் இதுவரை இருநூற்று நாற்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ்களில் எட்டாயிரத்து நூற்று தொண்ணூறு ரன்கள் சேர்த்துள்ளார். சிறந்த ipl பேட்ஸ்மேனாக விளங்கும் விராட் கோலி தற்போது ipl வரலாற்றிலேயே அதிக பவுண்டரிகளை அடித்த வீரர் என்ற பெருமையுடன் மேலும் ஒரு முக்கிய மைல்கல்லாக முதன்முறையாக ஆயிரம் பவுண்டரிகளை அடித்த வீரர் என்ற சாதனையையும் தன்வசமாக்கியுள்ளார். இதுவரை அவர் எழுநூற்று இருபத்தி ஓரு போர்களையும் இருநூற்றி எண்பது சிக்சர்களையும் விளாசியுள்ளார். நேற்று டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போது அவர் பதினான்கு பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். அதில் ஒரு பவுண்டரியும் இரண்டு சிக்சர்களும் அடங்கும். இந்த போட்டிக்கு முன்னதாக விராட் கோலி மொத்தம் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு பவுண்டரிகளை அடித்திருந்தார். தற்போது மேலும் மூன்று பவுண்டரிகளை சேர்த்து ஆயிரத்தி ஒரு பவுண்டரிகளை அடித்துள்ளார் விராட் கோலி. ipl தொடரில் அதிக பவுண்டரி அடித்த வீரர்கள் பட்டியலில் விராட் கோலி முதலிடத்தில் இருக்கிறார். அவருக்கு அடுத்த இடத்தில் ஷிகர் தவான் தொள்ளாயிரத்து இருபது பவுண்டரிகளுடன் இருக்கிறார். மூன்றாவது இடத்தில் டேவிட் வார்னர் எட்நூற்று தொன்னூற்று ஒன்பது பவுண்டரிகளை அடித்துள்ளார். ரோஹித் சர்மா நான்காவது இடத்தில் எட்நூற்று எண்பத்தி ஐந்து பவுண்டரிகளுடன் இடம்பெற்றுள்ளார். கிறிஸ் கெயில் எழுநூற்று அறுபத்தி ஓரு பவுண்டரிகளுடன் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். நேற்றைய போட்டியில் விராட் கோலியின் இந்த சாதனை மட்டுமே அவரது ரசிகர்களுக்கு ஆறுதலாக அமைந்தது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் படுதோல்வியடைந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்தது. அடுத்து ஆடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் இலக்கை எட்டியது. கே எல் ராகுல் ஐம்பத்தி மூன்று பந்துகளில் தொன்னூற்று மூன்று ரன்களை எடுத்து அசத்தினார். மேலும் ஆட்டம் முடிந்தவுடன் பெங்களூரு சின்னசாமி மைதானம் தனது மைதானம் என பேட்டை நங்கூரமிட்டு காட்டினார் ராகுல்.